அடங்கப்பா,
எண்ணம் தோன்றுகின்றது. இருந்தாலும் கூட ஆசீர்வாதம் உங்களுக்கெல்லாம் தேவர்கள் ஆசீர்வாதம் கொடுக்க கூடாது.
ஆசீர்வாதம். என்னாச்சு?
சின்ன புறா ஒன்று எந்தன் கனாவினில் வண்ணம் கெடாமல் வாழ்கின்றது. நினைவில் உளவும் நிழல் மேகோ நூறாண்டுகள் நீ வாழ்கவே, நூறாண்டுகள் நீ வாழ்கவே. சின்ன புறா ஒன்று எந்தன் கனாவினில் வண்ணம் கெடாமல் வாழ்கின்றது. நினைவில் உழவும் நிழல் மேகம் நூறாண்டுகள் நீ வாழ்கவே, நூறாண்டுகள் நீ வாழ்கவே. ஒருவன் இதயம் உருகும் நிலையில் அறியா, ஒருவன் இதயம் உருகும் நிலையில் அறியா குழந்தை நீ வாழ்க. மகிழ்ந்தவள் வரும் நாள் வரை நான் மறவாதிருப்பேன் உன்னாலே. கீதாஞ்சலி செய்யும் கோவில் மணி சேர்ந்தோம் நாதங்கள் கேட்டாரோ, இவை ராகங்களா இல்லை மோகங்களா சொல்லும். சின்ன புறா ஒன்று எந்தன் கனாவினில் வண்ணம் கெடாமல் வாழ்கின்றது. நினைவில் உழவோ நிழல் மேகம் நூறாண்டுகள் நீ வாழ்கவே, நூறாண்டுகள் நீ வாங்க. அடுத்த காவல் அழைத்து வாருங்களை பார்ப்போம்.
அம்மா ஆஹா
தங்கச்சி சுவாமியார் பின்னாடி தான் எதையுமே காணோம்.
அம்மா அம்மா
டேய்.
முழு நிலவே
சொன்னகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே, கண்ணீருக்கும் மயங்கிட கன்னிமையில் உறங்கிட நான் தான் காத்திருப்பேன், உன்னை தாய் போல் பார்த்திருப்பேன். துணகை குத்து விளக்கே கொடி மலரே.
முத்து நகை முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே, முத்து நகை முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே.
தங்கச்சி, நமது இடத்திற்கு தேவலோக மகரிஷி நாரதர் வந்திருக்கிறார்.
அண்ணா, இப்ப நாரதர் நம்ம இடத்துக்கு வந்திருக்கிறார்.
ஆமா தங்கச்சி, நமது இடத்துக்கு வருகிறது.
தெய்வலோக வாசி நம்ம இடத்துக்கு வந்திருக்கிறார் அப்படின்னா ஆசீர்வாதம் வாங்கலாம்.
கண்டிப்பா
நீங்க பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டீங்க, நானும் பார்க்க வேண்டும், அழைத்து வர வேண்டும்.
வாங்கணும்ல, பார்க்க வேண்டும். இதோ அழைக்கிறது. ஏய் சாமி அவர்களை, வந்த சுனாமி பத்தாத உனக்கு பார்த்து உளுந்து கடிச்சு போடாத,
மங்களம் உண்டாகட்டும்.
முனிவருக்கு தகுந்த மதிப்பு மரியாதை கொடுக்கணும்.
கொடுக்கணும்ல.
அருள் தரும் தவமுனியே வருகவே, அருள் தரும் தவமுனியே வருகவே, அருள் தரும் தவமுனியே வருகவே.
தாங்களுக்கு என்ன வர வேண்டும்?
மங்களத்துக்கு மட்டும்தான் உண்டாகணுமா? ஒரு பார்வதிக்கெல்லாம் உண்டாகக்கூடாத?
நாராயண, எந்த பார்வதியை சொல்றீங்க?
நம்ம பாரு சுவாமி, எனக்கு ரெண்டே ரெண்டு கொடுங்க சாமி.
என்னங்க என்னங்க
ஒண்ணு கொட்டையும் குஞ்சையும் கொடுத்துருங்க.
என்னையா அந்த பிள்ளைங்க?
ஏங்க
நீங்க யூஸ் பண்ணாம இருந்தா கொடுங்க, யூஸ் பண்ணிட்டு.
ஐயோ மாமா, அது இல்ல, கழுத்துல இருக்க கொட்டையும் பூவுல இருக்க குஞ்சத்தையும் கொடுத்துருங்க சாமி.
அதுக்கு தினமும் குஞ்ச கையில பிடிச்சிக்கிட்டு தான் தூங்கும்.
சரிம்மா சாமி, இங்க வாங்க சுவாமி. வர இங்க இங்க வாங்க சாமி.
மங்களம் உண்டாக.
மங்களத்துக்கு உண்டானது எனக்கு உண்டாகல, மங்களத்துக்கு உண்டா என்ன பண்ண போகுது?
தாங்களுக்கு என்ன வர வேண்டும்?
இன்னும் ஒன்னே ஒண்ணு, கையில வச்சு கையடிக்கிறீங்கல்ல, அத ஒரு நிமிஷம் கொடுங்களேன்.
என்னங்க? டாய், எதற்காக?
எங்க மாமா வர வர ஒண்ணு வேலை படைய நடக்க மாட்டேங்குது, காயடிச்சு விட்டு தந்துடுறேன்.
சரி, வாய இந்த பிள்ளைகளாம் எங்கிட்டியா புடிச்சிட்டு வரீங்க? சரி, இருக்கட்டும், இருந்தாலும் கூட சென்று வாருங்கள், போங்க.
போயிட்டு வரேன் சாமி.
நீங்களும் போனீங்கன்னா தான் போமா.
வரட்டா?
தன்னானே தானே.
பெட்டிக்கார மாதிரி
சுவாமி
நீங்க தான் கூப்பிட்டீங்க.
எனக்கு என்னமோ ஜோடி எனக்கு சரியில்லை இருக்கிற மாதிரி இல்லை, நாரதருக்கு தான் சரியா இருக்கு. சுவாமி சென்று வருகிறேன். தவறாக பேசியிருந்தா மன்னித்துக் கொள்ளுங்கள்.
சென்று வாருங்கள்.
ஆமா போயிட்டு வரேன்.
மங்களம் உண்டாகட்டும். ஒப்புடன் முகம் மலர்ந்து உபசரித்து பேசி ஒப்பிடாமல் கூட இட்டாலும் உண்பதே அமிர்தமாக உண்பது போல அழகான வரவேற்பு, அற்புதமான வரவேற்பு என்று வார்த்தாலும் கூட ஒரு முடிவினை கண்டவுடன் எப்படி வரவேற்க வேண்டும், எப்படி எல்லாம் வரவேற்க வேண்டும்? தவி செலுத்தல், கைகள் நிறுத்தல், கால்கள் நிறுத்தல், முக்குள் நிறுத்தல், நீராட்டல், ஆடை சாற்றுதல், தேவை போதல், மலர் சுட்டல், மஞ்சள் அரசு தூவுதல், அரும்புகை காட்டல், அமுதமேதல், சோழ உப சரணம் செய்தல், இப்படி எத்தனை வரவேற்பு வந்தாலும் கூட என்னை கண்டவன் தாங்கள் நாவார் பாமாலை வாடி வளம் வந்த வரவேற்பு மிக்க சந்தோஷம் இருந்தாலும் கூட பூலோக வாசிகள் நீங்களே இப்படி வாழ்த்தி வரவேற்றீர்கள் என்றால் தேவலோக வாசியாகி நான் என்னுடைய வாழ்த்து எப்பேற்பட்ட வாழ்த்து என்று பார்க்க போனால் மணமாலையும் மணமாலையும் மஞ்சளும் தூவி போது கோலத்தில் நீ வரும் நேரம். மணமாலையும் மஞ்சளும் தூடி போது கோலத்தில் நீ வரும் நேரம். அண்ணன் விழிகள் கண்ணீர் மழையில் நனைந்தே நான் வாழ்கிறேன். மணமாலையும் மஞ்சளும் தூடி போது கோலத்தில் நீ வரும் நேரம். ஆக இப்படி எல்லாம் வாழ்த்தினாலும் கூட தாங்கள் இடத்தில் சில விவரங்களை கேட்கலாம் என்று ஆசைப்படுகின்றேன். கேட்கலாமா?
கேட்டால் கேட்ட கேள்விகளுக்கு மட்டும் பதில் வருமா? வாங்க பேசுங்க.
இடத்துக்கு பெரியவராகப்பட்டவர் வந்திருக்கிறீங்க. மாபெரும் சந்தோஷம் எங்களுக்கு. அருமையான ஆசீர்வாதம், பெருமையான ஆசீர்வாதம், யாருக்குமே கிடைக்காத ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைச்சிருக்குதுங்க. பெரியவர் என்றால் ஞானம், பெருமை, நயம், கருணை, உண்மை, அபிமானம், பொறுமை, வணக்கம், உயர்தானமுடன் சற்குணம், ஆச்சாரம், தகுவெள்ளி, நீதிநெறி. சற்குணருக்கு ஒன்று என்றே சாற்றுறாய். இது முன்னோர்கள் வாக்கு. நல்லாரை காண்பதும் நன்று, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்று, நல்லார் குணங்களை உரைப்பதும் நன்று, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று என்பது போல நல்லவராகவும் வல்லவராகவும் நாடு ஒற்று முத்தவராகவும் நீங்கள் இடத்துக்கு வந்த பொழுது எங்கள் மனதுக்கு இன்பமாக இருக்குது சுவாமி. கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு என்ற உற்ற கலை மனத்தை ஓதுகின்றாள். மெத்த பெரும் வந்தயம் வேண்டாம் புலவீர் எருமம் என் தங்கையால் என் சாணடி என்று சொன்னது யாரு? அவை மூதாட்டி. அதுபோல கற்றது கடுகளவு, கற்க வேண்டியது உலகளவு, பார்த்தது பாக்கு சுற்றளவு, பார்க்க வேண்டியது பணம்பலத்து சுற்றளவு, தெரிந்தது திணையளவு, தெரிய வேண்டியது நிலவளவு என்பது போல எனக்கு தெரிந்ததோ அனுபவம்தான். அதற்கேற்றார் போல் என்ன கேட்கிறோம், எப்படி கேட்கலாம், எப்படி கேட்டா பதில் கிடைக்கும் என்ற முறையோடு அறிந்து தெரிந்து புரிந்து இடத்துக்கு நீங்க வந்திருக்கிறீங்க. அதனால முறையோட கேளுங்க சாமி, பதில் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். முறையா கேளுங்க.
அருமையான பேச்சு, அற்புதமான பேச்சுங்க. செந்தமிழ் நாடு எனும் போது இன்ப தேர்மல்ல வாயுது காதினிலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கேட்டிருக்கேன், உண்மையிலேயே தாங்களுடைய பேச்சை கேட்கின்ற பொழுது அடடட அருமையான பேச்சு இருந்தாலும் கூட தாங்களிடத்தில் முதல் கேள்வியாக ஆமா கொண்டு விழிக்கற்கண்டு மொழிமாதே கொண்டு விழி கற்கண்டு மொழி மாதே கொண்டு விழி கற்கண்டு மொழி மாதே கொண்டு விழி கற்கண்டு மொழி மாதே கொண்டு விழி வந்து விழி வந்து விழி வந்து விழி வந்து விழி வந்து விழி வந்து விழி கற்கண்டு மொழி வந்து வந்து விழி கற்கண்டு மொழி மாதே வந்து விழி கற்கண்டு மொழி மாதே நீ வந்திருக்கும் நாடகம் போதே.
வண்டு விழி கற்கண்டு மொழிமாதே வாழ்ந்து இருக்கக்கூடிய நாடு சொல்லிப்பதே. மிக அருமையா கேட்டுக்கிறீங்க. அதாவது இருக்கக்கூடிய ஜீவராசிகள் வந்து எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள். இந்த எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள்ல வண்டு என்பது ஒரு சிறிய உருவம் தான். ஆனா அந்த வண்டு விழிக்கு ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறீங்க. எந்த வண்டு அப்படிங்கிற விளக்கத்தை தெல்ல தெளிவாக கொடுக்க வேண்டும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். ஏன்னா புலவர்கள் கவிஞர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்துல வந்து பெண்ணுக்கு பெருமை சேர்த்தது உண்டு. அன்னம் வளைத்த நடை, ஆழம் வளைத்த விழிகள், வண்டுகள் மொய்த்தன கூந்த மதுர வண்டார வெள்ளி கெண்ட இடத்த கண்ணால் கிழ்மொழி வாயினோர்கள் கண்டும் சர்க்கரையும் தேனோ பாகு என்ற முறையோடு அன்றைக்கு பெண்ணுக்கு பெருமை சேர்த்தது உண்டு என்ன கவிஞனாகப்பட்டவன் வந்து பெண்ணுக்கு இப்படித்தான் பெருமை கொடுக்க வேண்டும் என்ற முறையோடு மாசரு ஒன்னே வளமுறை முத்தே காசரு வரைய கரும்பே தேனே அரும்பர பாவாய் ஆறு உயிர் மருந்தே பெருங்குடி வாணிகன் பெருடே மகளே மலையிடை பிரபா மணிகை என்கோ அலையிடை பிரபா அமிழ்தே என்கோ யாழிடை பிரபா இசையை என்கோ தாண்டிரு கூந்தல் தையால் நின்னை என்ற முறையோடு மாசரு பொன்னே வளம்பொறி முத்தே மாசரு பொன்னே வளம்பொறி முத்தே மாசரு நிறையே தேன் கரும்பே தேனே மாசரு பொன்னே. இப்படியெல்லாம் வர்ணிப்பு கொடுத்தது உண்டு. ஆனா இந்த இடத்தில் வண்டு விழி கற்கண்டு மொழிமாதே, வண்டுக்கு பல பெயர்கள் உண்டு, அது சூடாமணி நிகண்டல் உண்டு, நிறைய கருத்துக்களும் உண்டு. இப்பொழுது இதை விளக்கத்தை நான் கண்டு அப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கான். அதனாலதான் என்ன எத்தனை வண்டு இருந்தாலும் இருபத்தி ஒரு வகையான வண்டுகள் உண்டு. ஆனா இப்பொழுது சொல்லக்கூடியது பதினாறு வகையான வண்டு. சரி, ஆனா நீங்க எந்த வண்டுக்கு ஒப்பிட்டு சொன்னீங்க, நாடு எப்பேற்பட்ட நாடு அப்படிங்கிறத கூறுகிறேன் சுவாமி, கேளுங்க.
பார்க்கலாம்.
அனுநந்த சாமி.
மேற்கு பவளமலை வேங்கடம் நேரு விடக்கார் ஆறுக்குள் உபரி அணிகளுக்கு பாருக்குள் உயர்ந்தற்கு புனாகினி துணகதம் திங்கள் இருபது காதவழி தூரம் எங்களுடைய நாடு தொண்டை நாடு சுவாமி.
அருமையான பதில், அருமையான பேச்சு, அற்புதமான பேச்சு இருந்தாலும் கூட, ஏன்னா உலகத்துல எத்தனையோ வகையான வண்டு உண்டு. அப்படி இருந்தாலும் கூட பாருங்க, காரணம் என்ன அப்படின்னா மான்வெளி, தேன்வெளி, கயல்வெளி, மீன்வெளி, இப்படி எத்தனை விழிகள் உண்டு. ஆனா பாருங்க, இந்த வண்டுக்கு மட்டும் ஒரு சிறப்பு உண்டுங்க. இந்த மான்வெளி என்பது மருட பார்வை உடையது, தேன்வெளி என்பது விஷ பார்வை உடையது, கயல்வெளி என்பது கூர்மையான பார்வை உடையது. ஆனா இந்த வண்டு இருக்கே, இங்க என்ன நீங்க பண்றீங்க?
காவல் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
என்ன காவல்?
திணைக்காவல், கருந்தனை சந்தனை, கருந்தனை எங்களுக்கு, செந்தில்வேல் முருகனுக்கு.
என்ன திணை? கருணையாருக்கு செந்தனை காரணம்?
திணைக்காவல் வந்து முருகப்பெருமானுக்கு படைக்க வேண்டும் என்ற முறையோடு.
ஓ, அதான் காரணங்களா?
ஆமா, செந்தனையை முருகப்பெருமானுக்கு படைக்கணும், அதனாலதான் திணையை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறோம்.
அப்ப செந்தனைய முருகப்பெருமானுக்கு உடைச்சு அவருக்கே கொடுத்துருவீங்களா? நீங்க நீங்க சாப்பிடுவீங்களா?
இல்ல, அவருக்கு படைச்சிட்டு நாங்க தான் சாப்பிடுவோம்.
நீங்க சாப்பிடுறீங்க. அப்புறம் ஏன் போய் சொல்றீங்க?
இல்லையே, இறைவனாகப்பட்டவர் இந்த இடத்தில் சாப்பிட வேண்டும் என்ற முறையோடு அவருக்கு படைத்து விட்டதுக்கு மீதியத்தான் நாங்க சாப்பிடுறோம்.
சரிங்க. இப்ப காவல் பார்க்கிறேன் என்று சொல்கிறீரே, எதன் மீது அமர்ந்து காவல் பார்க்கின்றீர்கள்?
சரி, பரன் மீது அமர்ந்து காவல் பார்த்துக்கிட்டு இருக்கிறான்.
இந்த பரன் மீது அமர்ந்து நம்மை சுற்றி பாருங்க, உங்களை சுற்றி என்ன நடக்கின்றதோ என்பதை அறியக்கூடியது உங்கள் கண்கள் தான்.
ம்
ஆனா அதே போல இந்த வண்டு இருக்கே, இந்த வண்டாகப்பட்டது ஒரு வண்டுல நான் சொல்றது எல்லா வண்டையும் ஒப்பிட்டு சொல்லுங்க. ஒரு வண்டு இருக்கு, இந்த வண்டு பக்கத்துல போயிட்டு அப்படின்னா அந்த வண்டு பறந்துடும்.
ம்
என்ன காரணம் என்றால் தன்னை சுற்றி என்ன நடக்கின்றதோ உங்களை போலவே அந்த வண்டுக்கும் ஒரு சக்தி உண்டு. அதனாலதான் வண்டை ஒப்பிட்டு கூறுகின்றேன் என்று. இல்லைங்க, இப்ப நீங்க அழகா பேசுறீங்க. ஞான நிலை தான் உணர்ந்த சாமி, நாடு மலை சிற்றூர் என்பார் பூமி.
சரி.
அருமையான பேச்சு. உலகத்துல நாடு என்பது எத்தனை வகையான நாடு? சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, தொண்டை நாடு.
பாண்டியநாடு.
நீங்க இல்ல, இது எதோட பகுதியில் கொஞ்சம் விளக்கமாக கூற முடியுமா?
ஆமா, அதாவது சோழ நாட்டிலிருந்து பிரிக்கப்பட்டதுதான் இந்த தொண்டை நாடு.
அருமையானது. அப்ப உலகத்துல இத்தனை வகையான நாடு இருந்தாலும் கேட்க கேட்க இப்படிதாங்க பதில் வரணும். பின்னணி கேள்வி கேட்கிற நீ பெரியாளா நான் பெரியாளுங்கிறத பேச்சு இல்ல. யாரு பேசி காலையில டீ குடிக்கையில சொல்லுவாங்க, நாரதர் நல்லா பேசினாரு, வள்ளி நல்லா பேசுனாங்க, அங்கே பேசுறதான் பெரிய ஆளுங்கிற பேச்சு. நம்ம மேடு கண்டு நீ பெரியாள் நான் பெரியாளுன்னு பேசலாமா?
யாருக்கு யார் பெரிய ஆள் கிடையாது, யாருக்கு யார் சின்னாலும் கிடையாது.
ம்
நமக்கு நாமே பெரிய ஆள். எப்பொழுதும் எந்த இடத்திலையும் நாம் பெரிய ஆளாக வர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மனதிற்குள் தோன்றுச்சு அப்படின்னா அப்பொழுதே அவன் பெரிய ஆளாயிட்டான். ஏன்னா நல்லோர்கள் வாயு வழியால் நவிலி மொழி பொய்யாமல் இல்லை எனது உள்ள மட்டும் ஈவார்கள். நல்லோர்கள் அல்லாதவர்கள் போவாய் என்று ஆசை சொல்லி நாள் கழித்து இல்லை என்பார் இப்பாரிலே. சொல்லாமலே பெரியர், சொல்லி செய்வார் சிறியர், சொல்லியும் கயவர்.
சரி
நல்ல குளமாலை கூர்வோமை நாட்டில் பலாமா பாதிரியைப்பார். சொல்லி பறியக்கூடிய தன்மை எவர் ஒருவருக்கு உண்டோ அவருவே பெரியார்.
சரி, அருமையான பதில் பாருங்க. தோன்றின் போலோடு தோன்றுக, அக்கில தோன்றுகிற தோன்றாமே என்று. உலகத்துல தோன்றுகின்றோம் என்றால் எப்படி தோன்றணுமா? ராமனையும் லட்சுமணனையும் போல தோன்ற வேண்டும். காரணம், அண்ணன் தம்பிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு காட்டியது யார் அப்படின்னா ராமாயணத்துல ராமனும் லட்சுமணனும். இதே மகாபாரதத்துல காட்ட கிடையாது. கௌரவர்களும் பாண்டவர்களும் சித்தமும் பெரியவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா அவங்க பாசத்தை காட்டினாங்களா? கிடையாது. ஆனால் நம்ம அண்ணன் தம்பி இப்படிதான் இருக்கணும் எடுத்து காட்டியது யாரு அப்படின்னா ராமனும் லட்சுமணனும்.
சரி.
வாழ்ந்தால் யார போல வாழணுமா? மார்க்கண்டேயனை போல வாழணுங்க. தனக்கு வயது பதினாறு தான் என்பதை அறிந்தும் சிவனை நோக்கி தவம் இருந்து தன்னுடைய வயதை என்றும் பதினாறு என்று பெற்றானே மார்க்கண்டையன், அவனை போல வாழ வேண்டும். இறந்தால் சீரண தேவனை போல இறக்க வேண்டும். போனா நான்கு பேர் போன பாதையில உனக்கு யாராரு? அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், அப்புறம் யாரு?
மாணிக்க வாசகர்,
மாணிக்க வாசகர். இப்படி உலகத்துல நிறைய புகழ் பெற்றவர்கள் நிறைய உண்டு. அதே போல ஆபத்து குறவா, அரும்பசி குறவா, தாகத்தை தீரா, தரித்திரமறியா, கோபத்தை அடக்கா, குறுமொழி கொள்ளா, பாவத்தை தீரா.
பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்டீர், வேந்தன், சீடன், பயனிலை தீர்த்தங்கள் ஏழும் தானே.
அருமையான பதில். தவத்திற்கு தவ தவத்திற்கு ஒருவர், தமிழுக்கு, குலத்திற்கு, சவத்திற்கு, சுவை, கிரகங்கள்.
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், சுவைகள் ஆறு, கிரகங்கள் ஒன்பது.
எப்போ
ஏற்கனவே இருந்தது ஏழு.
என்ன மீண்டும் சேர்க்கப்பட்டது?
ராகு கேது என்று இணைக்கப்பட்ட ஒரு காரணத்தினால ஒன்பது கிரகங்களாக மாறியது.
ஓ, அதனாலதான் இரண்டையும் சேர்க்கப்பட்டது ஒன்பது நவக்கிரகங்கள்.
சரி,
இது இந்த உலகத்திற்கே தெரிந்த விஷயங்க. இப்ப நான் உங்கள்ட்ட என்ன கேட்க வரேன்னா அடுத்த கட்ட விசாரணையா?
விசாரணை விசாரணை அப்படிங்கறத ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. அதாவது விசாரணை என்பது தெரியாமல் கேட்பது விசாரணை, தெரிஞ்சுக்கிட்டு கேட்பது அருமையா சொன்னீங்க.
ஐயா நீங்க ஏதோ சண்டையை நல்லா பேசிட்டு இருக்கிறோம்.
இல்ல இல்ல அருமையான பதில்.
மார்கழி மாசத்துல சண்டையை மூட்டி விட்டு போயிடாதீங்கப்பா.
அப்ப விசாரணை என்பது ஒருவர் இந்த இடத்துல வந்து ஒரு விலாசத்தை தெரிஞ்சுக்கணும், அது வந்து விசாரணை.
சரி,
அவர்கிட்ட விசாரிச்சோம்னா தெரியும், இவர்கிட்ட விசாரிச்சோம்னா தெரியும் அப்படிங்கிறது தெரியாமல் விசாரணை செய்வது. இவன் தவறு பண்ணியிருக்கிறான், அப்ப தவறு செய்தவனை இல்லைங்க, ஒரு பேச்சுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ம்
அப்ப ஒரு தவறு செய்தவன்கிட்ட உண்மையான விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவன்கிட்ட விசாரணை பண்ணணும் அப்படிங்கறது விசாரணை.
சரி.
அப்ப தெரியாமல் கேட்பது விசாரணை, தெரிந்து கொண்டு கேட்பது கேள்வி. அப்ப தெரிந்து கொண்டு கேட்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோடு வந்தீங்களா, இல்ல தெரியாம நீங்க கேட்டுக்கிட்டு வந்திருக்கிறீங்களா? கேட்கணும் அப்படின்ற எண்ணத்துல வந்திருக்கிறீங்களா?
காரணம் என்ன அப்படின்னா உங்கள்கிட்ட விசாரணை அப்படின்னு சொன்னேன். விசாரணை தவறு கிடையாது.
இல்ல சொல்லுங்க.
உங்களை பற்றிய சகல விவரங்களையும் விசாரிப்பது.
அதைத்தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். என்னை பற்றி சகல விவரமும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஈரேழு பதினாலு உலகங்கள் சுற்றக்கூடிய நாரத மகரிஷி.
எனக்கு தெரியாதுங்க உங்களை பத்தி யாரு என்ன அப்படின்னு தெரியாது. அதனால நான் விசாரணை அப்படிங்கிறேன்.
என்ன ஏற்கனவே நடந்தது, இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இனி என்ன நடக்க போகின்றது, இந்த முக்காலையும் உணர்ந்தவர் யாரு?
சரி, இப்பொழுது கலியுகம் எல்லா அனைத்தையும் அறிந்தவன் நாங்க.
நாரத மகரிஷி.
ஆமாங்க.
கலைவாணி இருக்கக்கூடிய இடத்திற்கு அது மகாலட்சுமி.
அந்த ம்.